மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை.
முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் அழகுறு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் சூட்டும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலிப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரம் ஆயினும் ஆராவரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி. தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி எம்மொழி தமிழ் மொழி.
எனக்கு ஒரு ஐயம். விண்கலம் படைத்தோம், விண்ணை திறந்து அந்த வான்வழியில் வேற்றுக்கிரகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பதும் கண்டோம். சூரியன் உமிழும் தீப்பிழம்பிலிருந்து மின்சக்தி பிறப்பித்தோம். செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம். கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழில் என்ன இருக்கின்றது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிறக்கும் ஆற்றலில் அறிவியல் இருக்கலாம், அண்டவான் வழியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம்.
கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்துக்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம். ஆயினும் நம் அடையாளம்
தாயிற் சிறந்ததொரு உறவும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை.
தாய் மொழியை மிஞ்ச ஏதும் ஒரு மொழியும் இல்லை, தமிழ் நம் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி.
அச்சச்சோ, டிரைவிங் லைசன்ஸ் தான் என் அடையாளம் என்று நினைச்சேனே, மன்னிச்சுக்கோங்கோ. நான் இப்ப என்ன செய்ய வேண்டும்?
வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக் கொள்ளுன்றேன்.
வலிக்குமா?
வலிக்காது, வலிமையாக்கும் உன் மனதை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியுற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த பெருந்தகையர் வள்ளுவன், வாழ்வியல் நெறிகளை வரிகளாய் வகுத்தெடுத்த திருவள்ளுவன்.
அறம், பொருள், இன்பம் எனும் முப்பெரும் பிரிவுகளில் மூழ்கி முத்தெடுக்க 1330 திருக்குறள்கள்.
பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்தனை அறநெறிகளையும் மொத்தமாய்க் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் பிறந்த பொய்யாமொழி.
அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்பது ஔவையார் வாக்கு.
ஓ, இத்தனை சிறப்புகள் உள்ளனவா திருக்குறளில்?
வேற என்ன நினைச்சாய்?
மனனம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே என் எண்ணம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.